2024 T20 world cup சீரீஸ்க்கான Indian team ஸ்குவாடில் rohit sharma கூட இன்னிங்ஸை ஓப்பன் பண்ண போகிறது யாரு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்தியன் டீமோட ஓப்பனிங் பேர் அப்படின்னு எடுத்து பார்த்தாலே ஒரு ரைட் ஹேண்ட் மற்றும் ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படின்ற ஒரு பேரை தான் வழக்கமாக யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கேப்டன் rohit sharma கூட யாசஸ்வின் ஜெய்ஸ்வால் இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ அவருக்கு பதிலாக விராட் கோலி தான் இன்னிங்ஸை ஓப்பன் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது யாசஸ்வின் ஜெய்ஸ்வால் என்னதான் ஸ்குவாடில் செலக்ட் ஆனாலும் பிளேயிங் லெவனில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு நமக்கு தெரியுது. சரி, மெயின் மேட்சஸில் தான் அவரை யூஸ் பண்ணலை, நேற்றுக்கு நடந்த பங்களாதேஷ்க்கு எதிரான ஒரு ப்ராக்டிஸ் மேட்சையாவது அவரை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அவர் ஸ்குவாடில் இருந்தாலுமே அவருக்கு கடைசி வரைக்கும் பேட்டிங்கே கொடுக்கல. இது ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படின்றதுனால இந்த மேட்ச்சில் இந்தியா 14 பிளேயர்ஸோட களமிறங்கினாங்க. ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படின்னா 11 பிளேயர்ஸ் வரைக்கும் பவுலிங்லையும் 11 பிளேயர்ஸ் வரைக்கும் பேட்டிங்லையும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதனால இந்தியன் டீம் அதை யூஸ் பண்ணி 14 பிளேயர்ஸோட களமிறங்கினாங்க. விராட் கோலிக்கு மட்டும் இந்த மேட்ச்சில் ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் ஓப்பனிங் பிளேயராக விராட் கோலியோட இடம் காலியாக இருக்கிறதுனால ஜெய்ஸ்வாலுக்கு இதில் ஓப்பனிங் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் rohit sharma கூட சஞ்சு சாம்சன் தான் ஓப்பனிங் பிளேயராக களமிறங்கினாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே ஜெய்ஸ்வாலுக்கு பேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. rohit sharma கூட நம்ம விராட் கோலியை ஓப்பனிங் பிளேயராக களமிறக்கிறது மூலமாக மிடில் ஆர்டரில் hardik pandya, Ravindra Jadeja மற்றும் சிவம் டூபே மாதிரியான பொட்டன்ஷியல் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸை களமிறக்கி மிடில் ஆர்டரை இன்னுமே ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அப்படி ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் பிளேயராக களமிறங்கினார் அப்படின்னா மிடில் ஆர்டரில் யாராவது ஒரு பிளேயரை டாப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அதனால தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஸ்குவாடில் இருந்துமே ஜெய்ஸ்வாலுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்றது தான். ஒருவேளை நம்ம வேர்ல்டு கப் சீரீஸ் அப்போ நம்ம கிங் கோலிக்கு ஏதாவது ஒரு இன்ஜுரி ஏற்பட்டாலோ அல்லது அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டாலோ அவருக்கு பதிலாக ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங் பிளேயராக களமிறங்க போறாரு. ஸோ அதனால இந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் அவரை ஓப்பனிங் பிளேயராக களமிறக்கி விட்டுருந்தாங்கன்னா அவருக்கு இந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணது ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கோம். பட் அதை ஏன் இந்தியன் டீம் பண்ணலை அப்படின்னு தான் பல ஃபேன்ஸும் சோஷியல் மீடியாஸில் கொஸ்டின் எழுப்பிட்டு வராங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்தியன் டீமில் rohit sharma கூட ஓப்பனிங் பார்ட்னராக யார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விராட் கோலியா இல்லை யாசஸ்வின் ஜெய்ஸ்வாலா? உங்களோட ஆப்ஷனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.